உயர்த்தி வலிமையோடு உள்ளத்துக்கோ நாம் அல்லாவுக்கு எட்டி வைக்கிறோம். வேற யாருக்கும் இல்லை, அல்லாவுக்கு எட்டி வச்சு அல்லாஹ் யாருக்கு எட்டி வைக்கணுமோ அவங்களுக்கு அல்லாஹ் எட்டி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்ஃப் திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. பாழாக்காதே, பாழாக்காதே. தாய் திரு நாட்டின் பன்முக தன்மையை அரசியல் அமைப்பு சட்டத்தை கண்ணியத்துடன் காப்பாற்றுவோம். செய்யாதே, செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃப் சொத்துக்கள் அபகரிக்காதே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எது வந்தாலும் அஞ்ச மாட்டோம். எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். உயிர் உள்ளவரை எதிர்த்து நிற்போம். திணிக்காதே, திணிக்காதே. கண்ணிய மிக்க இஸ்லாம் மீது வன்மத்தை திணிக்காதே. பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். அநீதிக்கு துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம். வீழ்ந்திடுமே, வீழ்ந்திடுமே. அநீதி ஒரு நாள் வீழ்ந்திடுமே. நீதி என்றுமே வென்று. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். சட்டத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்ஃப் திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. பாழாக்காதே, பாழாக்காதே. தாய் திரு நாட்டின் பன்முக தன்மையை பாழாக்காதே, பாழாக்கா. காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். அரசியல் அமைப்பு சட்டத்தை கண்ணியத்துடன் காப்பாற்றுவோம். செய்யாதே, செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃப் சொத்துக்களை அபகரிக்காதே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எது வந்தாலும் அஞ்ச மாட்டோம். எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். உயிர் உள்ளவரை எதிர்த்து நிற்போம். திணிக்காதே, திணிக்காதே. கண்ணிய மிக்க இஸ்லாம் மீது வன்மத்தை திணிக்காதே. பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். அநீதிக்கு துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம். வீழ்ந்திடுமே, வீழ்ந்திடுமே. அநீதி ஒரு நாள் வீழ்ந்திடுமே. வென்றிடுமே, வென்றிடுமே. நீதி என்றுமே வென்றிடுமே. எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்ஃபு திருத்த சட்டத்தை உடனடியாக வாபஸ் வாங்கு. பாழாக்காதே, பாழாக்காதே. ஆந்திர நாட்டின் பன்முக தன்மையை பாழாக்காதே, பாழாக்காதே. காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். அரசியல் அமைப்பு சட்டத்தை கண்ணியத்துடன் காப்பாற்றுவோம். செய்யாதே, செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்காதே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எது வந்தாலும் அஞ்ச மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எது வந்தாலும் துணிந்து நிற்போம். எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். உயிர் உள்ளவரை எதிர்த்து நிற்போம். திணிக்காதே, திணிக்காதே. கண்ணியமிக்க இஸ்லாம் மீது வன்மத்தை திணிக்காதே. பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். அநீதிக்கு துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம். வீழ்ந்திடுமே, வீழ்ந்திடுமே. அநீதி ஒரு நாள் வீழ்ந்திடுமே. வென்றிடுமே, வென்றிடுமே. நீதி என்றுமே வென்றிடுமே.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. பாழாக்காதே, பாழாக்காதே. தாய் திருநாட்டின் நாட்டின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே, பாழாக்காதே. காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். அரசியலமைப்பு சட்டத்தை கண்ணியத்துடன் காப்பாற்றுவோம். செய்யாதே, செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்காதே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எது வந்தாலும் அஞ்ச மாட்டோம். எதிர்த்து நிற்போம், எதிர்த்து நிற்போம். உயிர் உள்ளவரை எதிர்த்து நிற்போம். திணிக்காதே, திணிக்காதே. திணிக்காதே, திணிக்காதே. கண்ணியமிக்க இஸ்லாம் மீது வன்மத்தை திணிக்காதே. பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். அநீதிக்கு துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம். வீழ்ந்திடுமே, வீழ்ந்திடுமே. அநீதி ஒரு நாள் வீழ்ந்திடுமே. வென்றிடுமே, வென்றிடுமே. நீதி என்றும் வென்றிடுமே.